சற்குரு பகவான் தன்னை தேடி வரும் பக்தர்கள்ட்ட சில அதிசயங்களை பண்ணுவாங்க. நிறைய சுவாரஸ்யமான நிகழ்வுகளும் பகவானுக்கும் பக்தர்களுக்கும் நடுவுல நடக்கும். அப்படி ஒரு சுவாரஸ்யமான நிகழ்வு தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். ஒரு வயதான பாட்டி ஒரு நாள் ஐயாவை பார்க்கறதுக்காக வராங்க. அவங்க மகான்கள், முனிவர்கள், சித்தர்கள் அப்படின்னா ரொம்ப பக்தியானவங்க. சித்தர்கள் எங்க இருந்தாலும் அவங்கள தேடி போய் அவங்களுக்கு சேவை செய்யறதும் அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்து மகிழ்றதும் தான் அந்த பாட்டிக்கு ரொம்ப பிடிச்சமான விருப்பமான ஒரு விஷயம். அப்படி ஐயாவை பத்தி கேள்விப்பட்டு பழனிக்கு வராங்க. வர்றப்போ அவங்க ஐயாவுக்காக சைவ சாப்பாடு செஞ்சு எடுத்துட்டு வராங்க. சாம்பார் சாதம் இதெல்லாம் செஞ்சு எடுத்துட்டு வராங்க. அப்பதான் முதல் தடவை அவங்க ஐயாவை பாக்குறதுக்காக வராங்க. ஐயா அப்போ தென்னந்தோப்புல இருக்காங்க. ஐயாவை சுத்தி 4-5 பக்தர்கள் இருக்காங்க. அப்போ அந்த பாட்டி அங்க வராங்க. ஐயாவை பாக்குறாங்க. ஐயாவை பார்த்ததுமே அந்த பாட்டிக்கு தன்னை அறியாம அவங்களுக்குள்ள ஒரு ஈர்ப்பு ஏற்படுது. ஐயா கிட்ட பேசுறாங்க. வா மாரியம்மா, இப்பதான் எவ்வளவு நாள் ஆச்சா இங்க வர்றதுக்கு அப்படின்னு சொல்லி பேசுறாரு. அப்போ பாட்டி, நான் சாப்பாடு கொண்டு வந்திருக்கிறேன் ஐயா உங்களுக்கு, நீங்க இதை ஏத்துக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அப்படியா, வாங்கிக்கலாமே, என்ன சாப்பாடு அப்படின்னு சொல்லி ஐயா கேக்குறாரு. அதுக்கு பாட்டி இருந்துகிட்டு இது மாதிரி சாம்பார் சாதம் வச்சு எடுத்துட்டு வந்திருக்கிறீங்க அப்படிங்கிறாங்க. அதுக்கு ஐயா வந்து சிரிக்கிறாரு. அங்க கூட இருந்த பக்தர்களுக்கும் சிரிக்கிறாங்க. அந்த பாட்டிக்கு வந்து ஒண்ணுமே புரியல. நான் சாம்பார் சாதம் தானே கொண்டு வந்திருக்கிறோம், ஐயா ஐயா சிரிக்கிறாங்க. ஐயா அசைவம் சாப்பிட வாங்க மாட்டாங்கல்ல, சைவம் தானே சாப்பிடுவாங்க சித்தர்கள் அப்படின்னா அந்த பாட்டிக்கு ஒரே ஆச்சரியமா பாத்துட்டு இருக்காங்க. ஏங்க ஐயா சிரிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அதுக்கு ஐயா இருந்துகிட்டு, சைவ குழம்பா எனக்கு கொண்டு வந்த, மீன் குழம்பு கொண்டாரு இல்லையா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு அங்க இருந்த பக்தர்களும் ஐயா வந்து கறி மீன்லாம் சாப்பிடுவாருமா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அந்த பாட்டிக்கு ஒரே ஆச்சரியம். உடனே கண்டிப்பா நான் அடுத்து வர்றப்போ உங்களுக்கு நான் கருவாடு குழம்பு கொண்டாடுறேங்கய்யா அப்படின்னு அந்த பாட்டி சொல்லிட்டு போறாங்க. அதே மாதிரி அடிக்கடி ஐயாவை போய் பார்த்து கருவாட்டு குழம்பு, மீன் குழம்பு அடிக்கடி ஐயாவுக்கு கொண்டு போய் கொடுத்த அந்த பாக்கியசாலி அந்த பாட்டி தான். ஐயா அந்த பாட்டிக்கு அந்த பாக்கியத்தை கொடுத்துருக்குறாங்க. நம்ம பசிக்காக சாப்பிடுவோம், ருசிக்காக சாப்பிடுவோம். ஆனா சித்தர்களும் மகான்களும் நம்மளோட பாவ கர்மாக்களை போக்குறதுக்காக தான் நம்ம படைக்கிறத ஏத்துப்பாங்க. அவங்களுக்கு அசைவம் சைவம் அப்படிங்கிறது வேற வேற கிடையாது. அவங்க அதையும் தாண்டி நம்மளோட கர்மாவை தான் சாப்பாடு மூலியமா அவங்க எடுத்துக்கிறாங்க. ஐயாவோட அற்புதங்களையும் அவரோட மகிமைகளையும் தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அடுத்தடுத்து ஒவ்வொரு பதிவுகளையும் ஐயாவோட அற்புதங்களை நீங்க தெரிஞ்சுக்கலாம். சத்குருவே சரணம், சத்குருவே சரணம். கணக்கன்பட்டி பழனிசாமி சாமிகள் திருவடிகள் சரணம்.